வணக்கம், நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா ஆடி மாத பலன்கள் தாங்க பார்க்க போறோம். ஜூலை மாதம் பதினேழாம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி வரை எந்தெந்த கிரகங்கள் என்னென்ன பாவத்துல இருக்காங்க, எந்தெந்த கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுறாங்க, எந்தெந்த கிரகங்கள்னால எந்தெந்த ராசிக்கு என்னென்ன விதமான நற்பலன்கள் வரப்போகுது அப்படின்றத பார்க்கலாம். பொதுவாவே வந்து பாருங்க, இந்த ஆடி மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் கன்னி ராசியில போய் உட்கார்றாரு. அதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கன்னி செவ்வாய் கடலும் வற்றும் அப்படிம்பாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நிறைய பேர் கன்னி செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா பொண்ணுக்கு கன்னியில செவ்வாய் இருக்கு அப்படின்னா திருமணம் பண்ண வேண்டாம் அப்படின்ற மாதிரி ஒதுக்கி வைப்பாங்க. ஆனா அதெல்லாம் ஒதுக்கி வைக்கக்கூடிய விஷயம் கிடையாது. பியாண்ட் that குருவும் சுக்கிரனும் இணைவு அப்படின்றது மகாலட்சுமி யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து பாருங்க நிறைய ராசிகளுக்கு, ஆல்மோஸ்ட் எல்லா ராசிகளுக்கும் இந்த ஆடி மாதத்துல நடக்க போகுது. இது என்னென்ன மாதிரி நற்பலன்கள் சட்டுன்னு பார்த்துட்டுலாம் பாருங்க. கும்பராசி அன்பர்கள், கும்பராசி அன்பர்கள் எங்களுக்கு இந்த ஆடி மாசம் எப்படிங்க இருக்கு அப்படின்னா ஜென்மத்துல ராகு, ஜென்மத்துல ராகு இருக்கிறதுனால ஒரு இனம் புரியாத குழப்பம் இருக்கு. எது கொடுத்தாலும் இன்னும் இன்னும் வேணும் இன்னும் வேணும்ன்ற எண்ணம் இருக்கு. ஆனா பியாண்ட் that குருனோட பார்வை இருக்கு. சோ நீங்க ஈஸியா ஓவர் கம் பண்ணிடலாம், கவலைப்பட வேண்டாம். ரெண்டாம் பாவம் தன குடும்ப வாக்கு ஸ்தானத்துல சனி, அதாவது பாத சனி, பாத சனி இப்ப வந்து வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. பாத சனி வக்ரகதி அடைஞ்சிருக்காரு அப்படின்னும் போது அது ரொம்பவே நல்லதுங்க. எனக்கு எடுக்கிறதுக்காக ஒருத்தன் கங்கணம் கட்டின்னு காத்துட்டு இருந்தான், அவனுக்கு இப்ப வேலை பளு ரொம்ப ஜாஸ்தியாச்சு, என் பக்கம் திரும்புறதுக்கே அவனுக்கு நேரம் இல்ல அப்படின்ற மாதிரி இருக்கிறது ஒரு பெரிய பிளஸ் அப்படின்னு சொல்லலாம், ஒரு பெரிய ரிலீஃப் அப்படின்னு சொல்லலாம். எனக்கு லோடு பெரிய அளவுல குறையுது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேல உங்களுக்கு சனி வந்து பாருங்க lord of one and twelve. எனக்கு என்னோட சுயஸ்தானத்தை குறித்துன நிறைய வந்து பாத்தீங்கன்னா ஆசைகள் இருக்கு. என்ன நான் நீட்டா வச்சுக்கணும், டீசெண்டா வச்சுக்கணும், அட்ராக்டிவா வச்சுக்கணும், நான் என்ன ரொம்ப அழகுபடுத்திக்கணும், இந்த மாதிரி என்னோட எஃபிகசியை நான் அதிகப்படுத்திக்கணும், இந்த மாதிரி நிறைய ஆசைகள் இருக்கு அப்படின்னா என்னோட ஆழ் மனசுல இப்ப வக்ரகதி அடைஞ்சிருக்க சனி பகவான் அந்த ஆழ் மனதுல இவ்வளவு ஆசைகள் இருக்குன்னா அதுல இவ்வளோத்த வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்ஃபில் பண்ணுவான். அதுக்கும் மேல பன்னெண்டாம் பாவம் அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானம், இதுக்கு அதிபன் சனி பகவான், அவன் வக்ரகதி அடைஞ்சிருக்கான் அப்படின்னும் போது என்ன ஆகும்னா எனக்கு பன்னெண்டாம் பாவம் சம்பந்தப்பட்ட சில ஆசைகள், நல்லா சாப்பிடணும், நல்லா தூங்கணும், நல்லா கம்ஃபர்ட்டா இருக்கணும், ஆஹ் ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல ஒரு நாளாவது ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல சாப்பிடணும்ப்பா, ஒரு ஒரு வாரமாவது ஃபாரின் ட்ரிப்பு போகணும்ப்பா இப்படின்ற மாதிரி நிறைய ஆசைகள் இருக்கு அப்படின்னா அதுல சிலவற்றை வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் நிவர்த்தி பண்ணி கொடுப்பான், ஃபுல்ஃபில் பண்ணி கொடுப்பான், நிறைவேற்றி கொடுப்பான் அப்படின்னு அர்த்தம். நாலாம் பாவம் சுக தாயார் ஸ்தானத்துல சுக்கிரன், கம்ஃபர்ட் ஜோன், கம்ஃபர்ட் ஸ்தானத்துல வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் உட்கார்ந்துட்டு இருக்கா அப்படின் போது என்னோட நிறைய கம்ஃபர்ட் வந்து பாத்தீங்கன்னா நான் விருப்பப்படுற நிறைய வந்து சுகங்களை பூர்த்தி பண்ணிக்க கூடிய காலகட்டம் ஆடி மாதம் பத்தாம் தேதி வரைக்கும். ஆடி மாதம் பத்தாம் தேதி சுக்கிர பகவான் வந்து பாருங்க நாலாம் பாவத்துல இருந்து அஞ்சாம் பாவத்துக்கு போய் குருவோட இணையறான். பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம். அப்ப பூர்வ புண்ணியஸ்தானத்துல குருவோடு இணையும் போது பூர்வீகமா நான் செஞ்ச நல்ல விஷயங்கள், ஆஹ் ஒரு நல்ல கர்மாக்களோட பலனை அனுபவிக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இதை லட்சுமி யோகம், மகாலட்சுமி யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி குழந்தைங்க ரீதியா இருந்து வந்த மன கஷ்டம், மனக்கசப்பு, மனசஞ்சலம் இதெல்லாம் மாறக்கூடிய காலகட்டம். ஆறாம் பாவம் ருணரோக சத்ருஸ்தானத்துல சூரியன் புதனோட சேர்க்க. அப்ப கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது வருது அப்படின்னா உடனே வைத்தியம் பண்ணணும். ஹீட் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சிலருக்கு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அப்பானோட கம் அப்பானோட சப்போர்ட் குறையறதுக்கு, மாமனாரோட சப்போர்ட் குறையறதுக்கு சிலருக்கு வாய்ப்பு உண்டு, எல்லாருக்கும் இல்லை. அதுக்கும் மேல புதன் வக்ரகதி அடைஞ்சிருக்கான். அதாவது ஆறாம் பாவம் அங்க வந்து புதன் வந்து பாத்தீங்கன்னா வக்ரகதி அடைஞ்சிருக்கான். ஆடி மாதம் ரெண்டாம் தேதி வக்ரகதி அடைகிறான். ஆடி இருபத்தி ஆறாம் தேதி தான் வக்ர நிவர்த்தி அடைகிறான். அப்ப ஆடி மாதம் முழுசும் வக்ரமா தான் இருக்கான். அது ஒரு விதத்துல நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். படிக்கிற பிள்ளைங்களுக்கு ஒரு விஷயம் யோசிக்கணும். படிக்கிற பிள்ளைங்களுக்கு டிஸ்ட்ராக்ஷன் ஆகும், படிப்புல பெருசா நாட்டம் இருக்காது. நம்ம கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணோம், உட்கார வச்சு பிள்ளைங்களை படிக்க வைக்கிறோம் அப்படின் போது நம்மளுக்கு நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஏழாம் பாவம் களத்திரஸ்தானத்துல செவ்வாயும் கேதுவும் இணைவு. இது ஒரு மாதிரி ஒரு குழப்பமான சூழ்நிலை தான் நமக்கும். அப்படி நம்மளோட பார்ட்னர்ஸ்க்கும், அதாவது நீங்க வந்து பாருங்க கும்பராசி ஜென்னா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்க பார்ட்னருக்கும், கும்பராசி லேடியா இருக்கீங்கன்னா உங்களுக்கும் உங்களோட ஒரு ஹஸ்பண்ட்க்கும் பெருசா வந்து பாத்தீங்கன்னா, அதாவது உங்களுக்கும் உங்களோட ஹஸ்பண்ட்க்கும் ஒரு பெரிய உறவு முறை, ஒரு பெரிய நல்ல உறவு முறை அப்படின்றது இல்ல, நல்ல இணக்கம் அப்படின்றது இல்ல, அந்யோன்யம் அப்படின்றது இல்ல. அப்படியே ஒரு சூழ்நிலை தான் ஒரு வந்து ஓடிட்டே இருக்கு. இது வந்து லைஃப் பார்ட்னருக்கு மட்டும் இல்ல, பிஸ் பிசினஸ் பார்ட்னர்ஸ்க்கும் வந்து பாத்தீங்கன்னா நீங்களும் அவங்களும் அந்யோன்யமா இல்லாம ஒரு விட்டேத்திய, அவன் ரொம்ப ஆட்டிடியூட் காமிக்கிறான், அதனால நானும் ஆட்டிடியூட் காமிக்கிறேன், அவனும் பெருசா என்கிட்ட பேச மாட்டேங்கிறான், நானும் பெருசா பேச மாட்டேங்கிறேன், அவன் தான் பெரிய ஆளா நானும் தான் பெரிய ஆளு அப்படின்ற மாதிரி ஓடிட்டு இருக்கு. இது வந்து பாருங்க ஆடி மாசம் பன்னெண்டாம் தேதி வரைக்கும் இந்த மாதிரி ஒரு ஒரு கான்ஃபிளிக்டா இருக்கும். ஆடி பன்னெண்டு என்னங்க ஆகுது, செவ்வாய் பிரிஞ்சு வந்துடுறாரு, கேது மட்டும் இருப்பார். அப்படியே கொஞ்சம் நீ பாட்டு நீ உன் வேலையை பாரு, நான் பாட்டு என் வேலையை பாக்குறேன் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆஹ் ஆடி மாசம் பன்னெண்டு வந்து பாருங்க செவ்வாய் எட்டாம் பாவத்துக்கு கன்னிக்கு வந்து உட்கார்ந்துடுறாரு. துஷ்டானத்துல செவ்வாய் அப்படின் போது உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் அப்படின்னு வச்சுக்கோங்க. டிராவல் பண்ணும்போது வண்டி வாகனம் எல்லாம் ஓட்டும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லா போன் பேசிட்டே டூ வீலர் போடுறது, டிவி பார்த்துட்டு கார் ஓட்டுறது, இதெல்லாம் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லலாம். ஆன் the whole ஆடி மாசம் எப்படி இருக்கு அப்படின்னா நீங்க கும்பமா இருக்கிறதுனால பாதசனி வக்ர அடைஞ்சிருக்கிறது ஒரு பிளஸ், குரு சுக்கிரன் காம்பினேஷன் ஒரு பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் ஒரு சில விஷயத்துல கவனம் வச்சுக்கிறீங்க அப்படின்னா பெருசா மைனஸ் கிடையாது, மொத்தமே பிளஸ் அப்படின்னு தான் சொல்லணும். ஆரோக்கியத்துல கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. நாங்க என்னங்க வழிபாடு பண்ணணும் அப்படின்னா பொதுவாவே கும்பம் பரமேஸ்வரனை வழிபாடு பண்ணுங்க. கும்பகோணம் பக்கத்துல இருக்க ஆதி கும்பேஸ்வராலயம் ஒரு முறை முடியும்னா போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அங்க கும்பேஸ்வரர் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் முருகனை வழிபாடு பண்ணுங்க, நிறைய நல்லது அப்படின்றது நடக்கும். இப்ப நான் சொன்னது வந்து பாருங்க ஒவ்வொரு ராசிக்கும் ஆடி மாதத்துக்கான ஒரு பொதுவான பலன்கள். இது ஐம்பது சதவிகிதம் தாங்க. நூறு சதவிகிதம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்க சுய ஜாதகத்தையும் நீங்க கம்பேர் பண்ணி பாத்துக்கணும். ஏன்னா அது பிப்டி பர்சன்ட், இது பிப்டி பர்சன்ட். சுய ஜாதகத்துல என்னென்ன கிரகங்கள் என்னென்ன பாவங்கள்ல இருக்காங்க முக்கியமா சனி என்ன பாவத்துல இருக்கா, என்ன தசையில நீங்க இருக்கீங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறது முழுசும் உங்களுக்கு தெரிஞ்சுக்க முடியும். அதாவது முழு பலன்களையும் நீங்க ரெண்டுத்தையும் வச்சு கம்பேர் பண்ணிக்க முடியும், சுய ஜாதகம் இதை வச்சு. இப்ப இந்த பதிவை பார்த்துருக்கோங்க, நாங்க எங்களோட சுய ஜாதகத்தையும் பார்க்கணுங்க, உங்ககிட்ட பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல போட்டிருப்பாங்க, triple nine four three double six zero double six. அந்த நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you, வாழ்த்துக்கள்.